Hi friends, welcome to Shasti Fashion. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாம இப்போ இந்த ஆஃபர் கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம்னா ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட் பிராஞ்சலோட த்ரீ பீஸ் செட் தான் பார்க்க போறோம். ஸ்ட்ரைட் பேண்ட். நம்ம இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கிட்ட என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் என்ன, ஒரு சூப்பரான லீஃப் கிரீன்ல பாந்தினி டிசைன்ல பார்க்க போறோம். இந்த பாந்தினி டிசைன் தான் எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட் வாண்டட் கேட்டுட்டே இருக்கிறாங்க. பாந்தினி டிசைன்ல தான் கேட்டுட்டு இருக்காங்க. இது டாப்போட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த இதுல பாத்தீங்கன்னா ஹேண்டோட த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், இதோட ஹேண்டோட எண்ட்ல வந்துட்டு உங்களுக்கு இந்த பார்டர் பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட் காட்டுறேன். பியூர் காட்டன் நமக்கு டப் டுவெண்ட்டி டூ இருக்கு பாருங்க. இதோட லென்த் மெஷர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. லென்த் வந்து நமக்கு ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இதோட பேண்ட் வந்துட்டு நமக்கு எலாஸ்டிக் டைப்பு. உங்களுக்கு நமக்கு இதுல பாத்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த பேண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன்ல சூப்பராக இருக்கு பாருங்க உங்களுக்கு. இது வந்து ஸ்ட்ரைட் பேண்ட்டு. உங்களுக்கு வந்துட்டு இந்த பேண்ட்ல வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்துட்டு நமக்கு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப நல்லா லென்த்தியாவே இருக்கும் பாருங்க. ரெண்டு சைடுமே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. டபுள் சைட் பாக்கெட் இருக்கும் இதுல. பேண்டோட லென்த் என்னன்னு நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேர்ட்டி எயிட் இருக்கும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு பேண்டோட கலர்லயே வந்துட்டு பாந்தி டிசைன்ல அந்த பார்டர் பாந்தி டிசைன் இருக்கும். அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது இதோட ஃபுல் வியூ. நமக்கு இதோட கேட்லாக் இந்த பேட்டர்ன் இந்த டிசைன்ல தான் நமக்கு இருக்கும். இதோடைய நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் பார்க்க போறோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது கிரீன் கலர்ல. இது கேட்லாக்கு. உங்களுக்கு வந்து இந்த இந்த நெக் பேட்டர்ன் பாருங்களேன், டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இது இந்த பட்டன் வந்து நான் ஓப்பனபிள் தான். அழகா இருக்கு, டிசைன் வச்சிருக்காங்க. பட்டன் அவ்வளோ டிசைனபிள், அவ்வளோ நல்லா இருக்கு பாக்குறதுக்கு உங்களுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது எல்லோ ஷேட் கலர்ல. இல்லை டிசைன்ஸ் ஒன்று ஒன்றுமே அவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு. நெக்குமே வந்துட்டு ஒரு ஒரு கலெக்ஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தது you, next பார்த்தது அந்த யூலே வந்துட்டு லைட் உங்களுக்கு அந்த பா ஷேப்ல வந்து இதோட டிசைன் பாருங்க. நெக்கே வந்துட்டு அவ்வளோ யூனிக்கா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கலர் காம்பினேஷன் அதை விட எக்ஸலண்டா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. இந்த டிசைன் பேண்ட்டு ஷாலு டாப்போட இது மேட்ச் பண்ணிக்கிறது அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷன் பிரிண்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது வந்து பியூர் காட்டன். இதோட கேட்லாக் பாருங்க.
ஸோ நம்மளுக்கு வந்து இது சைஸ் இஷ்யூஸ் இருக்காது, ஏன்னா இது பிராண்டடு. அதனால நீங்கள் வந்து சைஸ் இஷ்யூஸ் பற்றி யோசிக்க தேவையில்ல. இது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வி ஷேப்ல இருக்கு பாருங்க இதோட நெக்கு. நமக்கு இந்த பிராண்ட்ல என்னன்னாக்கா ஒரு ஒரு டிசைனுமே அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. மறக்காம இந்த ஆஃபர் கலெக்ஷன் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு யூஸ் பண்றது காட்டன். இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டாக ப்ளூ கலர் டிசைனு. ஒன்னொன்னுத்துக்குமே அந்த டாபிக் ஏற்ற மாதிரி அந்த பட்டன் இருக்கு பாருங்க, அவ்வளோ டிசைனபிள் பட்டன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது வந்துட்டு யூ ஷேப். இது உங்களுக்கு வந்து இதுல ஷாலுமே ரொம்ப லென்த்தியா இருக்கும், ஷால் சைஸு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு ஆஷ் வித் ப்ளூ கலர்ல இந்த டிசைன் பேட்டர்ன் பாருங்க. பாருங்க இந்த காம்பினேஷன் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. கேட்லாக் டிசைன் உங்களுக்கு அப்படியே இதுல இருக்கும் பாருங்க. இந்த டிசைன் வந்துட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு ஒரு டிசைனுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஆஃபீஸ் ஒர்க்லாம் யூஸ் பண்ண அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம இன்னொன்று வந்துட்டு பர்பிள் கலர்ல ஒரு சூப்பரான டிசைன். இதுவும் பாந்தினி டிசைன் தான் உங்களுக்கு பாருங்க. இதோட நெக் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நெக்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு. இதனோட கேட்லாக் பார்த்துக்கோங்க. இதோட ஃபுல் டிசைன் இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு டிசைனும் இவ்வளோ எக்ஸலண்டா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கும். எல்லாமே ரொம்ப அட்மைட் பண்ற டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. இங்க பாருங்க, நெக்கு பாத்தீங்கன்னா ஒன்று ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா, நெக்கோட டிஃப்ரென்ஸ். இதோட கேட்லாக் பார்த்துக்கோங்க. இந்த டிசைன்ல தான் உங்களுக்கு வரும். இதுல ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே அவ்வளோ பக்காவா இருக்கும் உங்களுக்கு. இன்டர்லாக் போட்டு அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும் உங்களுக்கு. இது நீங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற நியூ கலெக்ஷன் டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு அந்த ஆஃபர் ஈஸியாக நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். இது ஆரஞ்சு கலர்ல இந்த ஸ்கொயர் ஷேப்ல அவ்வளோ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு பாருங்க. இது இதோட கேட்லாக் டிசைன். நமக்கு காட்டன்லாவே மோஸ்ட்லி வந்து அது ஒரு டிக்னிஃபைட் லுக் கொடுக்கும் இல்லைங்களா? நீங்கள் எதெல்லாம் வியர் பண்ணீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு பிங்க் கலரு.
சான்ஸில் இந்த பேண்ட்டு, இந்த டாப் ஷால் டிசைன்லாம் வந்துட்டு ஒன்று ஒன்று அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கு பாருங்க. பேட்டர்னே பாருங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு பாருங்க உங்களுக்கு. இதோட கேட்லாக் டிசைன் பார்த்துக்கோங்க. இது வந்து இன்னொரு எக்ஸலண்ட்டான டிசைனு, மோஸ்ட் ரன்னிங் டிசைன்ல இருந்தது இது. பிடிச்ச மெரூன் கலர்ல இது வந்து யூனிக் பேட்டர்னு. பேண்ட்டை பாருங்களேன், அவ்வளோ அந்த வேவ்ஸ் மாதிரி அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கு பேண்ட்டும் உங்களுக்கு. ஷாலு டாப்போட டிசைனே பாருங்க, அந்த கோலம் டிசைன்ஸ்ல அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க உங்களுக்கு. இது கேட்லாக், இந்த இதோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு க்ரீன் கலர்ல ஆஷ் ஃப்ளவர் டிசைன்ல பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு வந்து நெக்கெல்லாம் வந்து லோ நெக் ப்ராப்ளம் இருக்காது, ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட கேட்லாக், அதோடைய டிசைன் பார்த்துக்கோங்க, ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீன் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிலிட்டி கேட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை வந்து சீக்கிரம் கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் எக்ஸல்ல இது வந்துட்டு ஃபைனல் கலெக்ஷன். இது பிளாக்ல ராணி பிங்க்ல இருக்கு பாருங்க. அவ்வளோ எக்ஸலண்டான நெக் பேட்டர்ல சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட கேட்லாக் டிசைன் ஃபுல் வியூ. அதெல்லாம் அவ்வளோ ப்ரொஃபஷனலாக இருக்கும் வியர் பண்ணீங்கன்னா, நீங்கள் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா. நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு டபுள் எக்ஸ்எல் பார்க்க போகிறோம். பிராஞ்சுலே டபுள் எக்ஸ்எல் பார்க்க போகிறோம். அவ்வளோ எக்ஸலண்ட்டான பீசஸ் ஒன்று ஒன்றுமே. இந்த ப்ரௌன் கலரே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்கறதுக்கு உங்களுக்கு. நான் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல இதோட ஒன்றுத்தோட லென்த் மெஷர்மெண்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ டிசைன் போட்டு அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நம்ம எப்பவுமே மெஷர்மெண்ட் வந்துட்டு ஹாமோல்டு ஹாமோல்டு தான் எடுப்போம் பாருங்க. இது வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு டபுள் எக்ஸ்எல். லென்த் வந்து காமன் தான் இதுக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் வியூல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த பார்டர் வரும் பாருங்க. இந்த எண்டுல நமக்கு என்னென்னாக்கா அந்த பேண்ட்டு, அந்த ஹேண்டோட இந்த ஸ்லீவோட எண்டு அந்த பார்டர்ல வந்துட்டு ஒரே டிசைன்ல இருக்கும் நமக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, இந்த டிசைன் அப்படியே வரும் நமக்கு. இதுல இருக்கிற எல்லா கலர்ஸுமே வந்துட்டு அவ்வளோ எக்ஸலண்டான கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் பார்க்க போறது பிளாக் கலர்ல.
இது இதோட கேட்டலாக் ஃபுல் வியூ பாருங்க. இந்த ஷாலோட டிசைனுமே வந்துட்டு உங்களுக்கு அந்த பார்டர் சுத்தி வர மாதிரி, அந்த ஃபோர் சைட்ஸ் பார்டர் வர மாதிரி அவ்வளோ நல்லா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ளூ கலர். இதோட ஃபுல் வியூ பாருங்க. இதோட கேட்டலாக் டிசைன். இப்போ நார்மலாகவே வந்து இந்த மாதிரி சைட் பேண்ட் தான் வியர் பண்றது வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. நமக்கு இதில் ஃபைனல் கலெக்ஷன் பாருங்க. பிளாக்கு பிங்க் காம்பினேஷன்ல. இந்த ஆஃபர் கலெக்ஷன் நீங்கள் சீக்கிரம் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னாக்கா மறக்காம நம்ம ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இதோட அவைலபிலிட்டி கேட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. இது இதோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே ரீட்டைல் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் நீங்கள் அவைல் பண்ணிங்கனாக்கா மறக்காம இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நம்ம வீடியோ கீழே தெரியல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆஃபரை வந்து நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட காஸ்ட் என்னன்னாக்கா நம்ம முன்னாடி வந்து கொடுத்தது வந்துட்டு சிக்ஸ் தேர்ட்டி. இப்போ ஆஃபர்ல ஆஃபர்ல என்ன கொடுக்குறோம்னாக்கா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி தான். டூ பீஸ் எடுத்தீங்கன்னாக்கா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.